Hi friends, welcome back to Trichy Mom channel. இன்றைக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்கிட்ட கேட்ட வீடியோ தான். ஸோ மோஸ்ட் ரிக்வஸ்டட் வீடியோ தான். ஆனால் இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு வீடியோ ரொம்ப முக்கியமான வீடியோ. ஸோ எந்த இடத்துலையும் ஸ்கிப் பண்ணாமல் கொஞ்சம் ஃபுல்லாக பாருங்கள். எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான நம்ம அன்றாட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை உங்களுக்கு சின்னதாக ஞாபகப்படுத்திருப்பேன், அவ்வளோதான். ஃபஸ்ட்டு விஷயம் வந்து தாய்ப்பால் நிப்பாட்டுறோம் அப்படிங்கிற ஒரு முடிவை எப்போ எடுப்போம் அப்படின்னா, குழந்தைங்க வந்து பல்லு போட்டு கடிக்கிறதுனால கிராக் விழுவும் அந்த இடத்துல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சரியாக சாப்பிட மாட்டாங்க. ஒரு ரெண்டு வயசுக்கு மேலே ஆயிருக்கும். பப்ளிக் பிளேஸில் வந்து கேட்கறதுக்கு தெரியும் அப்படிங்கிற நிலமையில வரப்போ நம்ம ஸ்டாப் பண்ணலாம். இல்லை நம்ம வேலைக்கு போகிறோம், நம்மளுடைய வேலை காரணத்தினால இல்லை ஃபேமிலி ரீசன்ஸால் நம்ம ஸ்டாப் பண்ணுவோம். ஸோ ஸ்டாப் பண்ண போகிறோம் அப்படிங்கிறப்போ ஸ்டாப் எப்போ பண்ணணும்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா? ஸோ அதை ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். தாய்ப்பால் கொடுக்குறோம் அப்படிங்கிறது ஆறு மாதம் கம்பல்சரி எதுவுமே கொடுக்காதீங்க, தாய்ப்பால் மட்டும் கொடுங்க, வேறு எதுவுமே வேண்டாம். ஆறு மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சாலிட் ஃபுட் கொஞ்சம் கொஞ்சமாக கஞ்சியாக கொடுக்க ஆரம்பிங்க. கஞ்சி, ராகி கஞ்சி, ஜவ்வரிசி கஞ்சி, நிறைய வீடியோஸ் நான் போட்டிருப்பேன். அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்க ஆரம்பிக்கிறப்போ அவங்களுக்கு செப்பரேட்டாக தாய்ப்பாலை தாண்டி இன்னொரு உணவு வந்து அவங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்ச நாள் ஆக தாய்ப்பாலை மட்டுமே குடிக்கிறாங்க அப்படிங்கிறப்போ மற்ற ஃபுட்டை எடுத்துக்கிறதுக்கு கம்மி பண்ணுவாங்க. ஸோ வெயிட் வந்து அவங்களுக்கு ஏறாது. அப்போது அவங்களுக்கு தாய்ப்பால் மட்டுமே போதாது, இன்னும் கொஞ்சம் ஃபுட்டு எடுத்துக்கணும். அப்போது அந்த ஒரு சுச்சுவேஷனில் நம்ம தாய்ப்பாலை வந்து கொஞ்சம் ஸ்டாப் பண்ணலாம். தாய்ப்பால் ஸ்டாப் பண்ணுறதுக்கு வயசோ அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நம்மளுடைய சௌகரியத்துக்கு நம்ம ஸ்டாப் பண்ணுறோம். ஆனால் கம்பல்சரி சிக்ஸ் மந்த்துக்கு கண்டிப்பாக கொடுத்தே தீருங்க. ஸ்டாப் பண்ண போகிறோம்னு முடிவு எடுத்துட்டோம், அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? நம்ம ஃபஸ்ட்டு ப்ரிப்பேராக முடிவு எடுத்துக்கணும். ஏன்னா நீங்கள் டயர்டாக இருக்கக்கூடாது, உடம்பு சரியில்லாமல் இருக்கக்கூடாது. ஸோ நீங்கள் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணும். கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஹாப்பி மூடில் இருக்கிறப்போ ஸ்டாப் பண்ணுங்கள். ஏன்னா அந்த நேரத்தில் அவங்க ரொம்ப செவனேன்னு இருக்க மாட்டாங்க, பயங்கரமாக சேட்டை பண்ணுவாங்க. அவங்கள கன்வின்ஸ் பண்ணணும். ஏன்னா நம்ம கீழே விழுந்தாலும் சரி, அடிபட்டாலும் சரி, அழுதாலும் சரி, சேட்டை பண்ணாலும் சரி, நம்மக்கிட்ட இருந்த ஒரே ஆயுதம் அழுதாங்கன்னா ஃபீட் பண்ணுறது. டக்குன்னு கொடுப்போம், டக்குன்னு நிப்பாட்டிடுவாங்க. ஆனால் நம்ம அதைத்தான் இப்போ ஸ்டாப் பண்ண போகிறோம். அப்போ அதுக்காக அவங்க எவ்வளோ டென்ஷன் ஆவாங்கங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி அவங்கள தூக்கிக்கிட்டே அலையணும், விளையாட்டு காட்டணும், வெளியே கூட்டிகிட்டு போகணும், நிறைய வேலைகள் இருக்குது. அப்போது நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதே மாதிரி அழுவாங்க, ரொம்ப பாவமாக இருக்கும், நம்ம மறுபடியும் மறுபடியும் தூக்கி கொடுத்துருவோம். அதுதான் ரொம்ப நாள் நடக்கும். அப்போது என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு பகல் நேரத்தை நிப்பாட்டுங்க. நாலு வாட்டி அஞ்சு வாட்டி குடிக்கிறாங்கன்னா ஒரு மூணு வாட்டியாக குடிக்க ஆரம்பிங்க. அதுக்கப்புறம் பகலில் கண்டிப்பாக கொடுக்காதீங்க. கொஞ்சம் பெரிய ஒரு வயசுக்கு மேலே ஆனாலே பகலில் கொடுக்க வேணாம்னு எங்கள் டாக்டரே சொன்னாங்க. ஸோ பகலில் ஃபஸ்ட்டு நிப்பாட்டுங்க. நைட்டு நிப்பாட்டுறது தான் ரொம்ப கஷ்டம். அந்த நேரத்தில் கண்டிப்பாக பக்கத்தில் நீங்கள் இல்லாமல் தான் இருந்தாகணும். ஆனால் எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரம் இருக்கேங்கனால சப்போர்ட்டுக்கெலாம் வந்து யாரும் இல்லை. அந்த நேரத்தில் என்ன பண்ணிக்கிட்டேன் அப்படின்னா, அவங்களுக்கு ஃப்ளாஸ்கில் அனதராக ஏதாவது அழுதானா அவனுக்கு ஃபீட் பண்ணுறதுக்கு நான் வந்து பால் பாட்டிலை வந்து நான் ப்ரிஃபர் பண்ணேங்க. ஸோ அதை கொடுக்குறப்போ கொஞ்சம் அமைதியானாங்க. ஸோ அதை கொடுக்கலாமா வேண்டாமா அப்படின்னு என்னை கேட்டால் நான் வந்து கொடுங்கன்னு தான் சொல்வேன். அதனால் அவங்களுக்கு பல்லு ஏற்றுறதோ இல்லை என்ன பண்ணக்கூடாதுன்னா பால் டப்பாவில் வந்துட்டு தீர்ந்ததுக்கு அப்புறமும் சப்பிக்கிட்டே இருப்பாங்க பாருங்கள் சில குழந்தைங்க. அதுதான் வந்து காற்று போய் வயிற்றுல அடைச்சிக்கும். அந்த சிலிக்கான் ரப்பர் இருக்கு இல்லைங்களா, அது வந்து டைஜஷன் ப்ராப்ளத்தை வந்து உருவாக்கும். ஸோ பால் குடிக்கிறாங்கன்னா குடிச்சு முடிச்சோடனே அந்த பாட்டிலை எடுத்து நல்லா வாஷ் பண்ணி அந்த மாதிரி பண்ணி பத்திரமா வச்சுக்கோங்க. பட் பொழுதனைக்கும் சப்பிட்டே இருக்கிற மாதிரி பழக்கப்படுத்தாதீங்க. அதே மாதிரி தேன் லப்பரும் அதே தான், அதையெல்லாம் பழக்கப்படுத்தவே படுத்தாதீங்க. ஸோ உங்களுக்கு வந்து அதுக்கு பதிலாக இன்னொரு விஷயத்த நான் சொல்லிட்டேன். ஸோ நைட் ஃபுல்லாக வந்துட்டு கூட இருந்தாலும் சரி தொட்டியில் போட்டு பழகுங்க. தொ அவங்க அழுதாலும் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஃபீட் பண்ணுறது பாலை கொடுத்துட்டு மறுபடியும் தொட்டியில் போட்டு தூங்க வைக்கலாம். அவங்க தூக்கத்தில் தான் அந்த ஞாபகம் வந்து அழுவாங்களே தவிர முழிச்சு ரொம்ப தெளிவாக அழுவ மாட்டாங்க. சப்போஸ் நீங்கள் அப்படி அழுகுறாங்க அப்படின்னா தூக்கி எழுப்பி உட்கார வச்சு குட்டி தோசை ஊற்றி, அதெல்லாம் தப்பே இல்லை, நல்லா ரெண்டு மணி ஒரு மணிக்கெலாம் ஊ தூக்கி உட்கார வச்சு ஃபுல்லாக தெளிவு பண்ணிடுவேன். தூக்கத்தில் தானே அழுகுறாங்க, தூக்கத்தை விட்டு தெளிவு பண்ணிட்டாங்கன்னா அழுக மாட்டாங்க. ஸோ ஃபுல்லாக தெளிவு பண்ணிவிட்டு குட்டி தோசை அந்த மாதிரி ஏதாவது ஊற்றி ரொம்ப நேரம் அவங்கள்ட்ட பேசிக்கிறது, பால் ஆத்துறது, சக்கரை போடுறது, அந்த மாதிரிலாம் விளையாண்டுட்டு இருந்தீங்கன்னா அவங்க அந்த மூடில் இருந்து வெளியே வந்துடுவாங்க.
குடிச்சுக்கிறியா? வச்சுக்கிறியா? ஏன்டா சிரிக்கிற? ஆ
வந்த உடனே மறுபடியும் பாலோ தோசையோ ஊட்டி விட்டுட்டு நீங்கள் மறுபடியும் கொஞ்சம் நேரம் கழிச்சுட்டு தொட்டியில் போட்டு அமர்த்திட்டிங்கன்னா ஒரு த்ரீ டேஸ் ஃபோர் டேஸ்க்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
ம்ஹும். வேணுமா? பால் டப்பா கேட்டால் வேண்டிய இதை கேட்குறாங்க.
ஏன் டென் டேஸ் கூட கஷ்டமாக இருக்கும்.
இது வேணுமா அது வேணுமா?
பட் டென் டேஸ்க்கு அப்புறம் அவங்களும் செட்டில் ஆயிடுவாங்க.
என்ன வேணும்?
உங்களுக்குமே வந்து ஒரு நிம்மதியான தூக்கம். ஏன்னா நம்ம பண்ணுறதுனால நம்ம சரியாக தூங்கவே மாட்டோம்.
பிரித்து தரவா? போய் தம்பிக்கு தட்டு எடுத்துட்டு வா.
இடையில இடையில எந்திரிப்பாங்க, கொடுத்துக்கிட்டே ஒரு சைடே தூங்குவோம்.
உனக்கு தரேன்.
அந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்கும். இனிமேல் நீங்கள் கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கலாம். இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் இருக்குது. முக்கியமான விஷயம் நமக்கு நான் சொல்கிறேன், நம்ம பெண்கள் வந்து ஸ்டாப் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஸ்ட்ராங்காக இருங்க. இல்லை கொடுக்குறோமா கொடுக்கலையா அதில் ஒரு முடிவு தெளிவாக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது கைனக் டாக்டர். பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு த்ரீ டேப்லெட்ஸ் மட்டும்தான் கொடுப்பாங்க. அந்த செட்டே பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் என்னமோ வரும். த்ரீ டேஸ்க்கு கொடுப்பாங்க. அதை நீங்கள் கண்டிப்பாக சாப்பிடணும். ஏன்னா தேர்ட்டி ஃபார்ட்டிக்கு மேலே தான் breast கேன்சர் நிறைய பேருக்கு வருது, நம்மளுக்கு அது தெரியாது. ஸோ ஃபீட் பண்ணுறதை கரெக்டாக ப்ரொசீஜர் படி ஸ்டாப் பண்ணலன்னா குட்டியாக பல்பாக ஏதாவது வர மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் போய் பார்த்தா சிவியராக இருக்கும்.
அம்மா த அம்மா அங்கே தரலையா?
அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு டாக்டர்கிட்ட போய் ப்ராப்பராக நிப்பாட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பயம் ஃப்யூச்சர்லையும் வராது. ஏதாவது லைட்டாக வலி இருந்தால் கூட அதுவாக இருக்குமோ அப்படிங்கிற பயம் இருக்கக்கூடாது. அப்படின்னா கைனக் டாக்டர்கிட்ட போய் டேப்லெட் எழுதி வாங்கி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இது பண்ணுங்கள். இதில் உங்களோட டயட் அப்படின்னு பார்த்தோன்னா உப்பு, தக்காளி, அதுக்கப்புறம் புளி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணி, முக்கியமாக பால், நெய், காஃபி அதெல்லாம் கொஞ்சம் ஒரு த்ரீ டேஸ்க்கு மட்டும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. இந்த பருப்பு சாதம், கொஞ்சம் அந்த மாதிரி கஞ்சி சாதம் அதெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பால் சுரக்காது. அதே மாதிரி நம்ம செய்யக்கூடிய தப்பு வந்து பால் ஸ்டாப் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா கெட்டி ஆயிடுச்சு அப்படி சொல்லி பாலை வந்து பீச்சு எடுத்துருவோம். அந்த மாதிரி எடுக்கிறனால என்ன ஆகும்னா மறுபடியும் பால் வந்து சுரக்கும். அந்த டேப்லெட் போட்டாலுமே வந்து பால் மூணு நாள் குடிக்கலை, ரெண்டு நாள் குடிக்கலை, ஒரு நாள் குடிக்கலை அப்படின்னா கண்டிப்பாக பால் வந்து கட்டி ஆகும். அந்த மாத்திரை என்ன செய்யும் அப்படின்னா கட்டிப்படுத்தி நார்மல் ஆக்கும்.
அதனால மறுபடியும் ஃபீட் பண்ண விட்டாலோ இல்லை ஒரு டென் டேஸ் த்ரீ டேஸ் கழிச்சு மறுபடியும் உங்களுக்கு கொடுக்கணும்னு தோணுச்சுன்னா குழந்தை ஒன்று கெட்ட பால் குடிக்குது, இன்னொன்று வந்து என்னென்னா உங்களுக்கு வந்து மறுபடியும் பால் வந்து சுரக்கிறதுக்கு பாடி அந்த மாதிரி சேஞ்ச் ஆயிரும். ஸோ நம்ம வந்து ஸ்டெடியாக கொடுக்குறோமா கொடுக்கலையா, இதோட ஸ்டாப் பண்ணுறோம் அப்படின்னு முடிவு எடுத்துட்டு இந்த மாதிரி பண்ணுங்கள். அதே மாதிரி டைட்டாக வியர் பண்ணிக்கோங்க. சொல்லுவாங்க டைட்டாலாம் போடக்கூடாது, அது மாதிரி உறைஞ்சிருச்சுன்னா எடுத்துடணும் அப்படிங்குவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, கை வைக்காதீங்க. லைட்டாக சுடுதண்ணியில் குடிச்சிக்கோங்க, சுடுதண்ணியில் லைட்டாக மசாஜ் பண்ணிக்கோங்க. மற்றபடி ஒத்தரம் கொடுக்கறது அந்த மாதிரி அங்கே எந்த வேலையும் பண்ணாதீங்க. ஏன்னா இன் ஃப்யூச்சரில் வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வரும். ஏன்னா ஃப்ரெண்டோட ஒய்ஃப்னு சொல்லலாம், ஃபேமிலி ஃப்ரெண்டுன்னு சொல்லலாம். அவங்களுக்கு மேக்ஸிமம் ஒரு குழந்தை பிறந்து ஒரு ஒன்றரை வயசு சரியான ப்ராப்பராக பால் கொடுக்கல, ப்ராப்பராக நிப்பாட்டலை, அப்புறம் உடம்பு சரியில்லைன்னு சொல்லி இறந்துட்டாங்க. அந்த குழந்தை ஒன்றரை வயசுல இருந்து அவங்க அப்பாவும் அந்த குழந்தையோட பாட்டி, அந்த பையனோட பாட்டி அந்த குழந்தைய பார்த்துக்கிறாங்க. எவ்வளோ கஷ்டம் யோசிச்சு பாருங்க. இன்றைக்கி அந்த குழந்தைக்கு நாலு வயசு ஆனாலும் அந்த நேரத்தில் அந்த குழந்தைய வச்சு அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஸோ அதுக்காக தான் முக்கியமாக சொல்கிறேன், பால் நிப்பாட்டுறப்ப ரொம்ப கவனமாக நிப்பாட்டுங்க. மூணு நாளைக்கு அப்புறம் நல்லா ஹெல்த்தியாக சாப்பிட்டுக்கோங்க. குழந்தைக்குமே பார்த்திங்கன்னா டென்ஷன் ஆவாங்க, அழுவாங்க. அதெல்லாம் சமாளிக்கிற அளவுக்கு கொஞ்சம் நீங்கள் நல்லா ஸ்ட்ராங்காக இருங்க. நம்ம ஒரு நல்ல விஷயத்துக்காக குழந்தை நல்லா சாப்பிடணும், குழந்தை அடுத்த விஷயத்தை நோக்கி வளர்றாங்க, அதுக்காக தான் இதை ஸ்டாப் பண்ணுறோம் அப்படி சொல்லிட்டு உங்களுடைய பாசத்தை வந்து கட்டி போட்டுட்டு குழந்தைக்கு வந்து ரொம்ப ப்ராப்பராக அழகாக சாஃப்டாக அவங்க கூட நிறைய பேசுங்க, நிறைய விளையாடுங்க. அவங்க மறக்கிற அளவுக்கு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்டாப் பண்ணுங்க. இந்த குழந்தைய விட்டு அம்மா வீட்டில் இருக்கிறது அந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ண வேண்டாங்க. கூட இருந்துட்டு, ஏன்னா அதுக்கப்புறம் குழந்தைக்கு பாலும் இல்லை நீங்களும் இல்லைன்னா ரொம்ப ஏங்கி போயிடுவாங்க. இதெல்லாம் பெரியவங்க சொல்லுவாங்க, மூணு நாள் விட்டுட்டு போமா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரிலாம் செய்ய வேணாம். அதே மாதிரி இந்த கரியப்பழம் தடவுன்னு சொல்லுவாங்க, மல்லிகைப்பூ வச்சு கட்டுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் பண்ண வேணாம். இதுதான் ப்ராப்பர்வே. இது இப்படி நம்ம செஞ்சாதான் இன் ஃபியூச்சரில் ஏதாவது ஒன்றா கூட நமக்கு தைரியமாக இருக்கும். நம்ம தான் மாத்திரை போட்டோம் அப்புறம் ஏன் இப்படி ஆச்சு அப்படின்னு நமக்கு வந்து ஒரு வழி இருக்கும். அது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு ஒரு ஆயிரம் யோசனை வரும். நம்ம வீட்டிலே இருந்து ஸ்டாப் பண்ணனால இந்த மாதிரி ஆயிடுச்சோ அந்த மாதிரிலாம் குழப்பம் இருக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்த வரைக்கும் நன்றி. இதுக்கப்புறம் சொல்லக்கூடிய விஷயம் வந்து குழந்தையை எப்படியெல்லாம் செட் பண்ணலாம் அப்படின்னா இந்த விஷயம் வந்து நம்ம சேனலில் மட்டும்தான் சொல்கிறோம். ஃபஸ்ட்டு விஷயம், ஃபஸ்ட்டு வாட்டி மட்டும் லைட்டாக வேப்பிலையை அரைச்சி தடவி ஃபீட் பண்ண கொடுத்துருங்க. அதனால் குழந்தைக்கு ஒன்றும் ஆக போகிறதில்ல. வாயை வைப்பாங்க தவிர உறிஞ்சு உள்ளே எல்லாம் அந்த வேப்பிலை போக போகிறது இல்லை. லைட்டாக கசச்சு அவங்களுக்கு வாயில் வந்து ஒரு சவு சவுன்னு இருந்தாலே வந்துட்டு அதை ஆயி ஆயின்னு சொல்லிட்டே இருங்க. குடித்தாலும் சரி குடிக்கலனாலும் சரி ரெண்டு மூணு நாளைக்கு அதே விஷயத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. வா குடிக்கிறியா வா அப்படி சொல்லி கூப்பிட்டுங்க. மறுபடியும் அந்த வேப்பிலை தான் இருக்கணும்ட்டு இல்லை, கொத்தமல்லி கருவேப்பிலை கூட அரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. அவங்கள பார்க்க வச்சு தடவுங்க, சரிங்களா? பார்க்க வச்சு தடவுங்க. அதுக்கப்புறம் பார்க்க வச்சு குடிக்கிறியான்னு சொல்லி கேட்டு பாருங்க. அவங்களே உங்க பக்கத்தில் வரமாட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட சேட்டைகள்லாம் இங்கே பார்த்துட்டு இருப்பீங்க. இவ்வளோ சேட்டையும் புரண்டு படுத்து எல்லாம் கேட்டுட்டு இருக்காரு பாருங்க. இது வந்து என்னன்னா எனக்கு வேணும் அப்படின்னு அவருக்கு சொல்லவும் தெரியாம மெல்லவும் தெரியாம புள்ள கஷ்டப்படுது. அந்த நேரத்தில் புள்ள கூட நல்லா விளையாடுங்க, நிறைய விஷயங்கள் வெளியே கூட்டிகிட்டு போய் காட்டுங்க, புது டாய்ஸ் எல்லாம் வாங்கி கொடுங்க.
ஸோ இந்த மாதிரி ஒரு த்ரீ டேஸ் மட்டும்தான் போகும். அதுக்கப்புறம் நீங்கள் கூப்பிட்டா கூட அவங்க பக்கத்தில் வந்து ஃபீட் பண்ண போகிறது கிடையாது. ஆனால் அதுக்கப்புறமும் சரி, குழந்தைய உங்கள் அரவணைப்பிலே தூங்க வைங்க. ஏன்னா வந்து நம்ம கூடயே இருந்து குழந்தை திடீர்னு ஸ்டாப் பண்ணிட்டோம் அப்படிங்கிறதால தள்ளியெல்லாம் படுக்க வைக்காதீங்க. குழந்தைங்க உங்கள் அரவணைப்பிலே தூங்குங்க. தூங்கி எந்திரிச்சா பிள்ளை எப்போதும் அம்மான்னு ஓடி வரணுங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ அந்த மாதிரி பக்கத்துல பக்கத்துலேயே வச்சுக்கோங்க. அவ்வளோதான், இந்த வீடியோ மட்டும்தான். ஸோ இந்த விஷயத்தை யாரும் சொல்லிக்க மாட்டாங்கல்ல. அதே மாதிரி நம்ம டேப்லெட் விஷயமா இருக்கட்டும், அந்த மித்துன்னு நிறையா விஷயங்கள் இருக்குது. பூ கட்டுறது, அதுக்கப்புறம் வந்துட்டு கஞ்சி சாதம், ரசம் சாப்பிட சொல்லுவாங்க. புளி இருக்கும், எப்படி ரங்க ரசம் சாப்பிட்றது? புளிக்கு வந்து ரத்த ரத்தம் வந்து ஊறும். ஸோ அதெல்லாம் சாப்பிடாதீங்க. கஞ்சி சாப்பிட்டுக்கோங்க. பருப்பு சாதம் ரெண்டும் ஒன்றா வச்சு லைட்டாக உப்பு போட்டுட்டு சாப்பிட்டுக்கோங்க. ரொம்ப உப்பு போடாதீங்க. இது மட்டும்தான். ஸோ இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக சீக்கிரம் ஃபீட் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணிடலாம். ஸோ நான் ஃபீட் பண்ணுறப்போ என்னென்ன கஷ்டப்பட்டேன் அப்படிங்கிற வீடியோ இந்த இடத்துல கொடுத்துட்டே இருக்கேன். அதுதான் இந்த இடத்துல வந்துட்டே இருக்குது. ஸோ இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் இனிமேல் உங்களுக்கு ஃபீட் பண்ணுறது கஷ்டமாக இருக்கவே கூடாது. ஸோ இந்த ஒரு பாக்கியத்தை வந்து நான் இழந்துட்டேன்னு தான் சொல்லணும். அவ்வளோதான், மூணு பேபி ஆயிடுச்சு இல்லையா? இது ஒரு சூப்பரான தருணம், சூப்பரான ஒரு வாழ்க்கையில் ஒரு வரப்பிரசாதம். இதை வந்து ஒழுங்காக பயன்படுத்திக்கோங்க. ஸோ உங்கள் குழந்தைக்கு பால் இருந்துச்சுன்னா கொடுங்க. ஸ்டாப் பண்ணுறப்ப அவங்களுக்கு தேவையான்னு பார்த்துட்டு ஸ்டாப் பண்ணுங்கள். நீங்கள் வீட்டில் தான் இருக்கீங்க அப்படிங்கிறப்பெல்லாம் நீங்கள் வந்து ஒரு ரெண்டு வயசு வரைக்கும், ரெண்டரை வயசு வரைக்கும் தாராளமாக கொடுங்க. வெளியே வேலைக்கு ஃபேமிலி ரீசன்னால் நீங்கள் ஸ்டாப் பண்ணுறீங்கன்னா இந்த ப்ராப்பரான வேலை ஸ்டாப் பண்ணுங்கள். சிக்ஸ் மந்த்துக்கு கம்பல்சரி பால் கொடுங்க. லைஃப் லாங் எனக்கு என்ன செஞ்சேன்னு அவங்க கேட்க தான் போகிறாங்க. ஸோ அவங்க அந்த தெம்பாக கேட்கறதுக்காவது நம்ம வந்து தாய்ப்பால் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அது மட்டும்தான் அவங்களுக்கு லைஃப் லாங். நம்ம என்னத்த ஃபுட்டை நீங்கள் கொடுத்தாலும் அந்த ஃபுட்டில் இருக்கக்கூடிய இம்யூனிட்டியை, மினரல்ஸ் எல்லாத்தையும் எடுத்து கொடுக்கறதுக்கு நம்ம இந்த வயசில் கொடுக்கக்கூடிய தாய்ப்பால் தான் ரொம்ப முக்கியமான வேலையை செய்யும். ஸோ அதுக்காக தான் நான் இத்தனை வாட்டி கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு தாய்ப்பாலை ஸ்டாப் பண்ணுறதுக்கு முன்னாடி குட் ரீசன் இருக்கணும். நம்மளுடைய சௌரியத்துக்காகவும் ட்ரெஸ்ஸு வந்து ஜிப்பு போட்டு போ கொடுக்க முடியல, அதே மாதிரி வெளியே போனால் ட்ரெஸ்ஸு கம்ஃபர்டபுளாக இல்லை, வெளியே கொடுக்க சங்கடமாக இருக்குது, அந்த மாதிரி சின்ன ரீசனுக்காகலாம் வந்து ஸ்டாப் பண்ணிடாதீங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் ஒவ்வொரு வாட்டியும் பால் கொடுக்குறப்பையும் ரொம்ப பெருமையாக ரொம்ப சந்தோஷமாக கொடுங்க. ஸோ குழந்தைய அதே சந்தோஷத்தோட உங்கள் கூட லாஸ்ட் வரைக்கும் நல்ல பாசமாக இருப்பாங்க. இது வந்து உண்மையான உங்கள் ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு ஒரு சூப்பரான பாண்டிங். அதை வந்து முடிக்கிறப்போ ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும், ரொம்ப ரொம்ப ஃபீலிங்காக இருக்கும். சரி என்னடா போட இன்னொரு விவரம் தெரிஞ்ச வரைக்கும் கொடுக்கலாம் அந்த மாதிரி எண்ணங்கள்லாம் தோணும். பெரிய பையனுக்குலாம் மூணு வயசு, நான் மூன்றரை வயசு எல்கேஜி போயிட்டு வந்து கூட குடிச்சிட்டு இருந்தார். ரெண்டாவது பையனுக்கும் நல்லா ஒரு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் கொடுத்துருப்பேன். இவனுக்கு மட்டும்தான் ஒரு ரெண்டு வயசு கிட்ட ஸ்டாப் பண்ணேன். அது வந்து இவனுக்கு என்னென்னா கிராக் விழ ஆரம்பிச்சிருச்சு, நிறைய பல்லு இவனுக்கு சீக்கிரம் வளர்ந்துருச்சு. அதனால தான் குட் ரீசன்னால மட்டும்தான் நான் இவ்வளோ ஃபேட் ஆனதுக்கு காரணமே இந்த மூணு குழந்தைங்களுக்கும் நல்ல சாப்பாடு வாங்கி கொடுப்பாரு இவர். குழந்தைங்களுக்கு பால் ரொம்ப முக்கியங்கிறதுல இவர் ரொம்ப தெளிவார். வரலனாலும் வரத்துக்கான மாத்திரைங்கள்லாம் இருக்குது, அது முப்பது நாள் கிட்ட போடணும், அந்த மாத்திரையெல்லாம் வாங்கி கொடுப்பாரு. அதே மாதிரி இந்த ராட்டு, இறால், நண்டு குழந்தைங்களுக்கு அந்த அளவுக்கு தாய்ப்பால் முக்கியம் அப்படிங்கிறனால நம்மளை விட ஒரு ஜென்னாக இருந்துட்டு அவர் எனக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்கணும் கொடுக்கணும் கொடுக்கணும். அதுக்கேற்ற மாதிரி ஃபுட்டு, அதுக்கேற்ற மாதிரி விமன் ஹார்லிக்ஸ், அந்த முந்திரி பாதாமெல்லாம் பிஸ்தா அதெல்லாம் உடச்சி போட்டு ஒரு லட்டு மாதிரி செஞ்சுக்கிறதுக்கு வாங்கி கொடுப்பாரு. அந்த விஷயத்தில் அவர் ரொம்ப சப்போர்ட் பண்ணனால தான் எனக்கு வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்க முடிஞ்சுச்சு. ஏன்னா பெரிய அக்காவும் குழந்தைக்கு அவ்வளோக்கு கொடுக்கல, ரெண்டாவது அக்காவும் அவ்வளோக்கு கொடுக்கல. நான் இந்த அளவுக்கு மூணு குழந்தைங்களுக்கு இவ்வளோ தூரம் கொடுத்துருக்கேன்னா இவர் அதை பற்றி விவரம் தெரிஞ்சு எங்களுக்கு அதை பற்றி சப்போர்ட் பண்ணனால தான் வந்து கொடுக்க முடிஞ்சிச்சு. ஸோ இந்த தருணத்தில் என் குழந்தைங்க நான் முத கொண்டு அவருக்கு தான் thank பண்ணணும். ஸோ உங்களுக்குமே வந்து இந்த மாதிரி விஷயங்கள் செய்கிறது மூலியமாக கண்டிப்பாக குழந்தை லைஃப் லாங் இருக்கும், நல்லா இருப்பாங்கங்க. அதுதாங்க ரொம்ப முக்கியம். நோய் நொடி இல்லாமல் இருந்தாலே போதும், நமக்கு வேறு எதுவுமே வேண்டாம். அந்த விஷயத்துக்கு இந்த தாய்ப்பால் வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். கண்டிப்பாக வந்து தேவைக்கு மட்டும் ஸ்டாப் பண்ணுங்கள், நம்மளுடைய தேவைக்கு ஸ்டாப் பண்ணாதீங்க. Thank you. நம்ம நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த மாதிரி ஸ்டாப் பண்ண போகிறேன் அப்படின்னு கேட்டுட்டு இருக்கவங்களுக்கு இந்த வீடியோவையும் அப்படியே ஸ்கிப் கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம வந்து ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ண போகிறோம். அதுக்கு கொஞ்சம் உங்களுடைய சப்போர்ட் ரொம்பவே தேவை. இந்த மாதிரி நல்ல நல்ல வீடியோஸ் நான் அடுத்தடுத்து உங்களுக்கு கொடுக்குறேன். நேற்று போட்டிருந்த நம்மளுடைய ஒரு வீடியோ ஷாப்பிங் வீடியோ போட்டிருந்தேன். ஷாப்பிங் வீடியோவில் நம்மளுடைய ரீசெல்லர்ஸ்க்கான ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோக்கு கொஞ்சம் வியூஸ் போனாலும் நிறைய ரெஸ்பான்ஸ் இருக்குது. நிறைய பேர் ஃபோன் பண்ணியிருந்தீங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா நான் கொரியர் அமுச்சிட்டு இப்போ தான் வீடியோ எடுக்கிறேன். ஸோ இந்த வீடியோ கேட்டுகிட்டே இருக்காங்களே, ஸோ நீங்கள் இந்த வீடியோ எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு பன்னெண்டு மணி ஆகுது. இப்போ தான் வந்து கொரியர் அமுச்சிட்டு வீட்டுக்கு வந்தேன். ஸோ இப்போ வரைக்குமே ஆர்டர் கொடுத்த வரைக்குமே ரெடி ஆயிடுச்சு, எல்லாமே கொரியர் அமுச்சிட்டேன். ஸோ நிறைய ரீசெல்லர்ஸ் நம்ம கூட இன்னும் ஜாயின் பண்ணிட்டே இருக்காங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஃபோன் எடுத்தால் முன்னாடி ஃபோன் எடுத்தால் எப்பயாச்சும் தான் அங்கே பாருங்க, தெரியுதா, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் இப்போ இருந்துகிட்டே தான் இருக்குது. தெரியுதுங்களா? வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வந்து இப்போ இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ அது கூட கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி மெசேஜ் வந்துகிட்டே தான் இருக்குது, ஆர்டர் வந்துகிட்டே இருக்குது. ரீசெல்லர்ஸ் நான் ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ அதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் எல்லாருக்குமே thanks. So இதே சப்போர்ட்டோட எல்லா வீடியோக்கும் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். ஸோ thank you. நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.